ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, உனக்கான விஷயங்களை நீ ஆசைப்பட்டு அடைவதற்கான லட்சியத்தில் நீ முன்னோக்கி சென்று கொண்டிருக்கும் பொழுது தடைகளும் தடங்கல்களும் வருகிறது என்று எனக்கு தெரியும். நீ நினைத்த விஷயங்கள் நடக்காமல், நீ கேட்டது கிடைக்காமல் தாமதமாகி கொண்டிருப்பதை நான் பார்த்ததால் தான் அதை அப்படியே உன்னிடம் ஒப்படைப்பதற்காக உனக்கான வரத்தோடு உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் செல்லமே, ஏதாவது ஒரு விஷயம் நீ நினைத்தது போல நடக்காத பொழுது நீ அதை அடைவதற்கான வழியை தான் மாற்ற வேண்டுமே தவிர்த்து அந்த லட்சியத்தையே மாற்ற வேண்டும் என்று யோசிக்காதே. என் தங்கமே, நீ நினைத்ததும் நீ ஆசைப்பட்டதும் உன்னுடைய லட்சியமும் எல்லாமே சரிதான். ஆனால் நீ அதை அடைவதற்கு தேர்ந்தெடுத்த பாதைதான் தவறாக இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு வேறொரு வழியை யோசித்தால் உனக்கான நல்ல வழியை உன் அன்னை நானே காட்டுவேன். என் தங்கமே, மங்களகரமான இந்த நல்ல நாளில் நீ நினைத்தது நல்லபடியாக நடக்கும். ததாஸ்து என்று சொல்லி ஆசிர்வதிக்கத்தான் உன்னை தேடி உன் அம்மன் வந்திருக்கின்றேன். என் செல்லமே, உன்னை சுற்றி இருப்பவர்கள் உன்னை பார்த்து சிரிப்பார்களோ என்று நினைத்து ஏதாவது செய்வதற்கு நீ யோசித்து கொண்டும் தயக்கம் கொண்டும் வாழ்ந்தால் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னால் சிரிக்க முடியாமல் போய்விடும். செல்லமே, சுற்றி இருப்பவர்கள் ஏதாவது பேசிக்கொண்டோ சிரித்து கொண்டோ கேலி செய்து கொண்டோ எக்காரணமிட்டு சிரித்து கொண்டும் தான் இருப்பார்கள். அவர்களின் வாழ்க்கை, அவர்களின் வாய், அவர்களின் பேச்சு, அதை பற்றி நீ ஏன் சிந்திக்க வேண்டும்? உன்னுடைய செயலை நீ நினைத்தது போல செய்து கொள். இன்று இல்லாட்டியும் கூடிய விரைவில் உனக்கான விஷயங்களை நீ மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறத்தான் போகின்றாய். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் காணாமல் போனவர்களை தேடலாம். ஆனால் உன்னை கண்டு கொள்ளாமல் கடந்து போனவர்களை நீ தேட வேண்டாம் என்று நான் சொல்கிறேன். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கை உயரிய எல்லைக்கு மாறிய பிறகு அவர்களே தானாக உன்னை தேடி வருவார்கள். அப்படிப்பட்ட அற்புதத்தை உன்னுடைய வாழ்க்கையில் உன் அன்னை நான் நிகழ்த்தத்தான் போகிறேன். என் தங்கமே, ஏன் தெரியுமா? உன்னை சுற்றி இருப்பவர்களின் பல பேர் மனதில் என்ன இருக்கிறது என்று உனக்கு நன்றாக தெரியுமா? மற்றவர்கள் செய்தால் தவறு என்று சொல்கிறார்கள். ஆனால் அதே விஷயத்தை அவர்கள் செய்தால் மட்டும் அது சரி என்று வாதாடி கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட குறுக்கு புத்தி கொண்டவர்களின் கலியுக கால மனிதர்களாகத்தான் எல்லாரும் இருக்கிறார்கள். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுது இருக்கும் நெருக்கடியும் உனக்கு கவலைகளை கஷ்டத்தை தரக்கூடிய விஷயங்களையும் நினைத்து வருத்தப்படாதே. நிலவை சுற்றி இருள் அதிகரிக்கும் பொழுதுதானே அந்த நிலவின் வெளிச்சம் மிகவும் பிரகாசமாக தெரியும்.
அதே போலத்தான் இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் துன்பங்களும் கஷ்டங்களும் அதிகரிக்க அதிகரிக்கதான் இவையெல்லாம் முடிந்து போய் உனக்கான சந்தோஷம் மிகப்பெரிய அளவில் வந்து சேரும். நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்று நினைத்து கொண்டிருக்காதே. சில சமயங்களில் நடக்காத விஷயங்களும் உனக்கு நன்மைக்குதான் என்று புரிந்து கொள். என்ன சொல்ல வருகிறேன் என்றால், அந்த விஷயம் நடக்கவில்லை, இந்த விஷயம் நடக்கவில்லை என்று நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாயே, அது உனக்கு நடக்காதது என்பது நன்மைக்காக என்பதை புரிந்து கொள். துவங்கும் பொழுது எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய ஆரம்பிக்கும் பொழுதே இது கஷ்டமோ என்று யோசிக்காதே. லட்சியம் என்பதை மனதில் உறுதியாக வைத்துக்கொண்டு திரும்பி பார்க்காமல் அதற்கான வேலையையும் முயற்சியையும் நீ தொடர்ந்து செய்தாயானால் அது எவ்வளவு தூரம் இருந்தாலும் உன்னுடைய லட்சியத்தை நான் நிறைவேற்றி காட்டி விடுவேன் என் செல்லமே. உன்னுடைய கனவுகளுக்கு உயிர் கொடு. நீ ஆசைப்பட்டதை அடைய முயற்சி செய். நாளை நாளை என்று தள்ளி போடாதே. இன்றே துவங்கு. என்றோ ஒரு நாள் கிடைக்க போகும் வெற்றி விரைவில் உனக்கு கிடைக்கும்படி உன்னுடைய அன்னை உன்னை நான் ஆசீர்வாதம் செய்கின்றேன். எது உன்னையும் உன் மனதையும் பலவீனப்படுத்துகிறதோ தயக்கமில்லாமல் நீ அதை தூக்கி எறிந்து விடு என் செல்லமே. எதுவும் மனதிற்கு தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுக்கிறதோ அது எப்பொழுதும் உன்னுடைய அருகிலேயே வைத்துக்கொள். உன் அன்னையும் நான் உனக்கு நல்லதை மட்டும்தான் செய்வேன். உன்னை மதிப்பவர்களிடம் நீ தாழ்ந்து போய் பணிவோடு பேசுவதில் தவறு கிடையாது. ஆனால் உன்னை மதிக்காமல் அலட்சியம் செய்பவர்களிடம் நீ பேசவே வேண்டாம். நீ வாழ்ந்து காட்டுவதன் மூலமாக அவர்களை நீ பேச வைக்கலாம். நீ உயர்வான வாழ்க்கையை வாழும் பொழுது அவர்கள் உன்னை பற்றி பேசும்படி உன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக்கொள் செல்லமே. அதே நேரத்தில் அதே போல நீயும் பணத்தை வைத்து எந்த ஒரு உறவையும் மனிதனையும் தாழ்வாக நினைக்காதே. ஏனென்றால் பணமும் சரி வாழ்க்கையும் சரி நிரந்தரமில்லாதது. எந்த நொடியில் எப்பொழுது வேண்டுமானாலும் மாறிவிடும். கோடியில் இருப்பவர் மேலே உயர்வார். மேலே உயர்ந்த வாழ்க்கையை வாழ்பவர் தெரு கோடியில் போய் நிற்கக்கூடிய நேரம் வரும். அதனால் யாரிடமும் இருக்கும் செல்வத்தை வைத்தோ காசை வைத்தோ பணத்தை வைத்தோ அவர்களுக்கு மதிப்பு கொடுக்காதே செல்லமே. எல்லாரையும் மனிதர்களாக மட்டுமே நினை. விளக்கின் அடியில் படர்ந்திருக்கும் இருள் எப்பொழுது யாருக்கும் தெரியாதோ அதே போலத்தான் சிலரது வாழ்க்கையில் இருக்கும் கஷ்டங்களும் வெளியில் தெரிவதில்லை. உன்னுடைய கஷ்டங்களையும் நானே தீர்த்து வைத்து உன்னை சந்தோஷப்படுத்துவேன். மகிழ்ச்சியாக வாழ கற்றுக்கொள் தங்கமே. இனியெல்லாம் நல்லதாகவே நடக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபரா சக்தி.